தேவனுக்கு மகிமையை செலுத்துவோம். அதன் மூலிமா கர்த்தர் நமக்கு பெரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நம்ம கூட இருந்தவங்க நம்ம கூட இல்லாமல் போயிருக்கலாம். அதை எல்லாவற்றையும் நீங்கள் சோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கன்னு என்கிற வசனத்தின்படி அவருக்கு நம்ம செலுத்துவோம் சோத்திர பலிகளை. அவருக்கு முன்னாடியே தெரியும் நமக்கு என்ன சம்பவிக்க போகுது என்று. நம்முடைய நாவில் சொல் பிறவாததுக்கு முன்னமே அதை அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளில் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்கள் பிரச்சனைகளை மாற்றுவார், உங்கள் வேதனைகளை நீங்கி சுகமாக இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். எனக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்வார். எனக்கு இனியும் செய்து வருகிறார், இனிமேலும் செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்பவும் செய்வார், எப்பவும் செய்வார், என்றைக்குமே செய்வார். அவருடைய நாட்கள் அழியாதது, அவருடைய செய்கைகள் ஒன்றும் குறைவுபடாது. ஆமென். வாங்க ஏறெடுப்போம். பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவித்தவரே. அவர் தாங்க பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவித்தவர். அந்த பாடுகள் வழியாக நம்மளை கொண்டு போகிறார்னா அவரோடு கூட ஆளுகை செய்ய. வாங்க சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். எங்களுக்காக பாடுபட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் வாதிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் அசட்டை பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம். ஜாதியாரால் அருவருக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாதவன் என்று தள்ளப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுமை செய்யவும் இல்லை, உம்முடைய வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு
ஒரு காத்தீரே நன்றி.
உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாடுகளை
என்னை சிதறாமல் சுமந்தீ.
எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். துக்கங்களை சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக சிலுவையை சுமந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். துக்கம் நிறைந்தவராய் பாடு அனுபவித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரனாகிய எங்களுக்கு வேண்டிக் கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக ரத்தம் சிந்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வியர்வை இரத்தத்தால் பெருந்துளியாய் விழுந்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆத்தும ஆத்துமாவை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எம் ஒருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடனே கூட நாங்கள் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி ஏகமாய் மரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய உயிர்த்தெழுதலுக்காக ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்காக தமது மாம்சமாகிய திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை எமக்கு உண்டு பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயமாக விழுங்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை உத்தரித்து மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே ஸ்தோத்திரம். உலகத்தின் ஜீவனுக்காக கொடுக்கப்பட்ட அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் அருளிய அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ நதியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தண்ணீரே உம ஊற்றே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். தீ ஜீவனும் தீர்காயுசுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மில் தாமே ஜீவனை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கத்தை உமக்கு ஸ்தோ ஜீவ வார்த்தையை உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியை உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வெளிப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். ஞான கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை ஜெனிப்பித்த கண் என்னை ஜெனிப்பித்த கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனாகிய கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடையவரே, எனக்குரியவரே, என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாயகனே உமக்கு ஸ்தோத்திரம். என் எங்கள் நாயகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பலனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் பலனே உமக்கு ஸ்தோத்திரம். என் பலனும் கீதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் பரிசுத்தமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் மகிமையே உமக்கு ஸ்தோத்திரம். என் தஞ்சமே உமக்கு ஸ்தோத்திரம். என் தயாபரரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மறைவிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சுதந்திரத்தை காப்பாற்றும் தேவரீர் உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ளோர் தேசத்தில் என் பங்காய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்ததே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் இளவயதின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் எஜமானனே உமக்கு ஸ்தோத்திரம். அறுப்புக்கும் எஜமானனே உமக்கு ஸ்தோத்திரம். எஜமான்களுக்கும் வேலைக்காரர்களுக்கும் எஜமானனே உமக்கு ஸ்தோத்திரம். வீட்டு எஜமானனே உமக்கு ஸ்தோத்திரம். என் நேசர் என்னுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிறுமையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு சாட்சி பகிர்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் என் நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோக நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. என்னோடு கூட சொன்ன நூறு சோத்திர பலிகளை எடுத்த உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.